தமிழ் திரையுலகை பொறுத்தவரை கவிஞர்கள் vaali மற்றும் kannadasan ஆகிய இருவரும் காலத்தால் அழிக்க முடியாத பெரும் நினைவலைகளை விட்டு சென்றவர்கள். இன்று வரை இவர்களுடைய பாடல்களை நினைத்து சிலாகிக்காதவர்கள் இருக்கவே முடியாது. அந்த அளவிற்கு அற்புதமான படைப்பை வழங்கியுள்ளார்கள். பாடல் எழுதுவதில் வல்லவர்களான இருவரும் ஒருவரை ஒருவர் பெருமளவு பாராட்டியுள்ளார்கள். அந்த வகையில் கவிஞர் Kannadasanஉடனான தன்னுடைய ஒரு அனுபவம் குறித்து kavingnar vaali கூறியுள்ளார். குறிப்பாக தன்னுடைய பாடலை கேட்டு kannadasan தனக்கு வைத்த கோரிக்கை ஒன்றையும் vaali குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது, kannadasan ஒரு மாபெரும் சகாப்தம். kannadasan America செல்வதற்கு முன்பாக வாகினி ஸ்டூடியோவில் என்னை சந்தித்தார். அப்போது அமெரிக்க பயணம் ஏன் என்று அவரிடம் கேள்வி எழுப்பினேன். விரைவாக அங்கிருந்து திரும்பிவிடுவேன் என்று என்னிடம் கூறினார். ஆனால் அவர் திரும்பவில்லை. இருப்பினும் அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக 1968ஆம் வருடம் KV Mahadevan இசையில் நான் எழுதிய ஓதுவார் பாடல் குறித்து kannadasan என்னிடம் கேட்டார். அந்த பாடலை தேவாரம் திருவாசகம் என்றுதான் கருதியதாகவும் அதன் பிறகு அந்த பாடலை நான் எழுதியதை அவர் அறிந்து கொண்டதாகவும் கூறியிருக்கிறார். மேலும் தாம் இறந்துவிட்டால் அவரை பற்றி நான் பாட வேண்டும் என்று என்னிடம் kannadasan சொன்னார். அவர் கூறிய வாக்கு அப்படியே நடந்தது. kannadasan மறைந்து சுமார் 10 நாட்களுக்கு பிறகு ஒரு கவியரங்கம் நடத்தப்பட்டது. அதில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கப்பட்டது. அப்போது நான் ஒரே ஒரு வரி மட்டுமே சொன்னேன். அதன்படி எழுத படிக்க தெரியாதவர்கள் எத்தனையோ பேரில் யமனும் ஒருவன் அழகிய கவிதை புத்தகத்தை கிழித்து போட்டு விட்டான் என்று கூறினேன் என vaali தெரிவித்திருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.